அனைவருக்கும் வணக்கம். இயற்றலும் ஈட்டலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு என்று ஒரு அரசிற்கான இலக்கணத்தை திருவள்ளுவன் வழங்கியிருக்கிறார். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு என்கிற அந்த 7 வார்த்தைகளுக்குள் ஒரு அரசு எப்படி நடைபெற வேண்டும் என்பதை மிக தெளிவாக வலியுறுத்தி இருக்கிற திருவள்ளுவனின் வரிகளுக்கு இன்றைய ஆட்சி சமர்ப்பணம். இயற்றல், ஈட்டல், காத்தல். இயற்றல் என்பது ஒரு நல்லாட்சி என்பது தொழிலை முன்னேற்றி அந்த தொழிலின் மூலம் வருமானத்தை உயர்த்தி இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் தான் வல்லது அரசு என்று வள்ளுவன் சொல்லிற்கு இணங்க நான் உங்களுக்கு ஒரு வரலாற்று சம்பவத்தை நினைவுபடுத்த விரும்புகிறேன். மார்ச் 7, 2021 இன்றைய தலைவர் திராவிட மாடல் முதலமைச்சர் இந்த தேர்தலை சந்திப்பதற்கு முன்னால் திருச்சி சிறுகனூரில் ஒரு மாநாட்டை நடத்தினார். அந்த மாநாட்டில் மிக முக்கியமான 5 திட்டங்களை அறிவித்தார். அந்த 5 முழக்கங்களில் மிக முக்கியமான முழக்கம் எதுவென்று சொன்னால், நான் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை இரட்டை இலக்கமாக மாற்றுவேன் என்று சொன்னார். ஏன் அதை சொன்னார் என்று சொன்னால், அதிமுகவினுடைய பாதந்தாங்கி பழனிசாமி ஆட்சியில் -4.69% இருந்த தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனேயே 8.12% வந்தது. அது இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் என்று வந்து கொண்டே இருந்தது. இந்த ஆண்டில் ஜனவரி மாதத்திலிருந்து மார்ச் மாதம் வரை பொருளாதாரத்தினுடைய அளவுகோலில் படி இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக 9.69% GDPயை உயர்த்தி இருந்தார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். ஆனால் முதலமைச்சர் சொன்ன வாக்கு 10 ஆண்டுகளில் இரட்டை இலக்கமாக பொருளாதாரத்தை மாற்றுவேன் என்று சொன்னார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில் 2010 மற்றும் 11 13.21% என்று இரட்டை இலக்கம் மாறினது. அதற்கு பிறகு அதிமுகவினுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில் கடைசி 6 மாதத்தில் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியில் -0.07 GDP இருந்தது. அதில் தொடங்கிய GDP இன்றைக்கு வரலாற்று சாதனையாக இந்திய மாநிலங்களிலேயே தமிழ்நாடு என்பது மிக உச்சத்தில் தொட்டிருக்கிறது. தமிழ்நாடினுடைய GDP 11% கடந்து 10 ஆண்டுகளில் இரட்டை இலக்கம் என்றார், 4 ஆண்டுகளில் இரட்டை இலக்கமாக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். இந்த பெருமைக்கு சொந்தக்காரர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஏன் இதை சொல்லுகிறோம்? ஒரு அரசன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு திருக்குறள் வடிவமைத்திருக்கிறது. அந்த வடிவமைப்பின்படி நாம் உள்ளே நோக்கி பார்த்தால், நான் சொன்னேனே, இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு என்று. இந்தியாவில் தொழில் முதலீட்டில் முதலிடம், அதை போலவே தொழில் மூலதனத்தை ஈர்ப்பதில் முதலிடம், தனிநபர் வருமானத்தில் இரண்டாவது இடம், இன்னும் அதில் முதலிடத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்திய பொருளாதாரமே 6.5% இருக்கிற போது அதிலிருந்து 2 மடங்காக 11 புள்ளிகளுக்கு மேல் ஒரு மாநிலத்தை பொருளாதார வளர்ச்சியின் உச்சத்திற்கு கொண்டு போயிருக்கிறார் என்றால், இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் கிடைப்பதற்கு நாம் பேறு பெற்றிருக்க வேண்டும். ஒரு தலைவன் உழைக்கிறான். அந்த உழைப்பை சீண்டுவதற்கும், இந்த உழைப்பு சாதாரண உழைப்பு அல்ல. இங்கே மத்தியில் ஆளுகிற அந்த ஒன்றிய அரசு, பாஜக அரசு, சர்வாதிகார அரசு நம் மாநிலத்தை தடுத்து நிறுத்தி வளர்ச்சியின் பாதைக்கு செல்ல விடாமல் பொருளாதார நெருக்கடி, நிர்வாக நெருக்கடி, முதலீட்டு நிறுவனங்களை மிரட்டி குஜராத்திற்கு கொண்டு போவது, உத்தரப்பிரதேசத்துக்கு கொண்டு போவது என்கிற நிலையெல்லாம் கடந்து நம்பிக்கைக்குரிய தலைவன், a credible leader என்கிற அடிப்படையில் இன்றைக்கு நம்பிக்கையை பெற்றிருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு இந்தியாவிலேயே பொருளாதாரத்தை முதலிடத்தில் கொண்டு வந்து உயர்த்தி இருக்கிறார். இந்த பெருமைக்கு சொந்தக்காரர்களான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியை பலப்படுத்துங்கள். அவர் உங்களோடு இருக்கிறார், நீங்களும் அவரோடு பயணியுங்கள். இந்த மாநிலத்தை உயர்த்துவோம். முதலமைச்சர் ஒரே ஒரு உறுதிமொழி அளித்தார், இன்னும் 10 ஆண்டுகளில் 1 ட்ரில்லியன் அளவிற்கான பொருளாதாரத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து சேர்ப்போம் என்று. இந்த பாய்ச்சல் என்பது புலிக்கு பிறந்தது பூனையாகாது. இங்கே பல பேர் பூனையை பார்த்து புலி போல கோடு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எம் தலைவர் புலிப்பாய்ச்சலையும் தாண்டி கலைஞரின் பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த மாநிலத்தை மிக விரைவில் 1 ட்ரில்லியன் அளவிற்கான வருமானத்தை கொண்டு வந்து சேர்ப்பார். தனிநபர் வருமானத்தை உயர்த்தி இருக்கிறார், மாநில கட்டமைப்பை வளப்படுத்தி இருக்கிறார், தொழில் முன்னேற்றத்தை வேலை வாய்ப்பின் மூலம் கிட்டத்தட்ட 2 கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறார், நேரடி மற்றும் மறைமுகமாக. இப்படி எல்லா இல்லங்களிலும் வியாபித்திருக்கிற ஒரு தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அவருடைய திராவிட மாடல் ஆட்சியை ஆதரிப்பீர், அவர் கைப்பற்றுவோம், மாநிலம் வளம் பெறும். நன்றி, வணக்கம்.